ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிதி ஆயோக் இதுல இருந்து கண்டிப்பா நமக்கு எக்ஸாம்ல ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. வாங்க இது என்ன அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்துடலாம். National Institution for Transforming India என்பதன் சுருக்கமே நிதி ஆயோக் என்பதாகும். எக்ஸாம்ல நிதி ஆயோக்கின் விரிவாக்கம் என்னன்னு கேட்பாங்க, இதுதான், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது, இதனை இந்தியாவை உருமாற்றம் செய்வதற்கான தேசிய நிறுவனம் என புரிந்து கொள்ளலாம். இந்தியாவை உருமாற்றம் செய்வதற்கான தேசிய நிறுவனம் எது அப்படின்னா நிதி ஆயோக். அடுத்தது பாருங்க, இதனை ஆகஸ்ட் பதிமூணு இரண்டாயிரத்தி பதினாலில் திட்டக்குழுவுக்கு பதிலாக பிளானிங் கமிஷனை ரீப்ளேஸ் பண்ணிட்டு நிதி ஆயோக்கை நிறுவனத்துக்காக ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்திய அரசு முடிவெடுத்தாங்க. அதுபடி ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று அமைச்சரவை குழுவின் தீர்மானத்தின்படி நிதி ஆயோக் அமைக்கப்பட்டது. அடுத்தது பாருங்க, இதுதான் நமக்கு முக்கியம். இந்திய பிரதமரே நிதி ஆயோக்கின் தலைவர், மத்திய அமைச்சர்கள் உறுப்பினர்கள் ஆவர். அதாவது இந்திய பிரதமர் நிதி ஆயோக்குடைய தலைவர், மத்திய அமைச்சர்கள் இதனுடைய உறுப்பினர்கள். இதன் துணை தலைவரின் நிர்வாக தலைவர் ஆவார். இது வந்து குரூப் ஃபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல கேட்ட கொஸ்டின். நிதி ஆயோக்குடைய துணைத் தலைவர் யாரு அப்படின்னா நிர்வாக தலைவர். அடுத்தது அரவிந்த் பனகரியா இதன் முதலாவது துணைத் தலைவராக செயல்பட்டு வருகிறார் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ வந்து கரண்ட்ல யாரு நிதி ஆயோக்குடைய துணைத் தலைவராக இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க.